Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
பிசாசு அவரை உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களும் ஒரே நிமிஷத்தில் அவர் காண்பித்து, இவைகள் எல்லாவற்றின் மேலுள்ள, இங்கதான் அதிகாரத்துக்கு வர்றோம், இவைகள் எல்லாவற்றின் மேலுள்ள அதிகாரத்தையும் இவைகளின் மகிமையும் உமக்கு தருவேன். இவைகள் எனக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, எனக்கு இஷ்டமான எனக்கு இவைகளை கொடுக்கிறேன். நீர் என்னை பணிந்து கொண்டால், ஒரே ஒரு கும்பிடு போதும், பணிந்து கொண்டால் எல்லாம் உம்முடையதாகும். அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன்றான், எல்லாத்தையும் உம்முடையதாகும். இயேசு பாருங்க, இதெல்லாம் பறிக்க தான் வந்திருக்கிறாரு. மனுஷன் இழந்து போயிட்டான், ஆதாம் இதெல்லாம் ஒப்பு கொடுத்துட்டான் இவங்ககிட்ட. இழந்து போனதை பறித்து திரும்ப மனுஷனுக்கு கொடுக்கும்படியாக தான் மனுஷனாய் வந்தார் இயேசு, மனுஷனுடைய ஸ்தானத்திலே. ஏன்னா வேற யாரும் போய் சாத்தான்ட்ட கேட்க முடியாது, அது நியாயமாக இருக்காது. மனுஷன் கொடுத்ததுனால எங்கள் அப்பன் கொடுத்ததை என்கிட்ட திருப்பி தான் சொல்லி கேட்கறதுக்கு ஒரு மனுஷன் தான் தேவை, அதுதான் நியாயம். என் அப்பன் இழந்ததை நான் திரும்ப எடுக்க வந்திருக்கிறேன்னு சொல்லணும், அதுதான் நியாயம். அதுக்காக தான் மனித ரூபத்தில் இயேசு இங்கே வந்தார், மனிதனாய் வந்தார், மனுஷனுக்காக வந்தார். எல்லா மனுஷருக்காகவும் அவர்களிடத்திலிருந்து பறிக்கப்பட்ட அந்த அதிகாரத்தை திரும்ப பறித்து இவரிடத்தில் கொடுக்கும்படியாக தான் இயேசு வந்தார். எல்லாம் தெரியும் அவருக்கு, இதுக்கு தான் வந்திருக்கிறோன்னு. இப்போ ஒரு நல்ல ஒரு சான்ஸு, ஒரே ஒரு சின்ன இப்படி குனிஞ்சிட்டா போதும், அவன் சொல்கிறான் எல்லாத்தையும் உமக்கு சொந்தமாக்கி விடுகிறேன்றான். ஆனால் இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, எனக்கு பின்னாக போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே. உடனே வார்த்தைக்கு தான் வர்றாரு பாருங்க அவர். இந்த எழுதியிருக்கிற வார்த்தையில் என்னங்க அவ்வளோ பெரிய இது அப்படின்றாங்க. இதில் தாங்க வல்லமையே இருக்குது. பிசாசை இயேசு தோற்கடித்தார்னா இந்த எழுதியிருக்கிற வேதாகமத்தை வச்சு தான் அவனை தோற்கடித்தார். எழுதியிருக்கிற இந்த வார்த்தைகளை வைத்து தான் தோற்கடித்தார். இந்த எழுதப்பட்ட வார்த்தைகளின் வல்லமை புரியாதவர்கள் கிறிஸ்தவர்களே கிடையாது தெரியுமா? உண்மையான கிறிஸ்தவர்களே கிடையாது. இங்கே எழுதியிருக்கிற வார்த்தைகளை மதிக்க தெரியாதவர்கள், இதை எடுத்து வாயில வைக்க தெரியாதவர்கள், இதை எடுத்து உள்ளத்தில் வைக்க தெரியாதவர்கள், உள்ளத்தை இதனால் நிரப்ப தெரியாதவர்கள் மெய்யாகவே ஒரு ஆவிக்குரிய கிறிஸ்தவர்களாக இருக்க முடியாது. இங்கே இயேசுவிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்குது. 2 கொரிந்தியருக்கு திருப்போம். அப்போ பாருங்க, பிசாசுக்கு எல்லா அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது அவனிடத்தில் என்று சொல்லுகிறான் இல்லையா? இயேசு அதை பறிக்க வந்தவர். அவருக்கு பறிக்கிறதுக்கு சுலபமான வழியை அவன் சொல்லித்தர்றான். அவர் ஒத்துக்க மாட்டேன்ட்டார். இல்லை இல்லை, அப்படியெல்லாம் நான் அந்த வழியில், குறுக்கு வழியில் நான் பறிக்க மாட்டேன், நியாயப்படி நான் சிலுவையில் போய் அங்கே மரித்து பாதாளம் வரை சென்று அங்கே உன்னை பார்த்துக்கிறேன்ட்டார். தேவனாகிய கர்த்தரை மட்டும்தான் நான் சேவிப்பேன், அவர் சொன்னதான் நான் செய்வேன். அது சாவாக இருந்தால் கூட அவர் என்ன சாகுன்னு சொல்லியிருக்காரு, நான் சாக போகிறேன் சிலுவையில் செத்து அங்கே மீட்பை உண்டாக்கி பாதாளம் வரைக்கும் வந்து இந்த அதிகாரத்தில் பறித்து நான் கொடுக்க போகிறேன், நீ சொல்கிற வழியில் நான் வரவே மாட்டேன்னு சொல்லிட்டார். இப்போ பாருங்க, 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். தேவனுடைய சாயலாக இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரகாசமாய் இராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான். அதாவது இந்த மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசியாகிய அவர்களுக்கு, உலகத்தில் எவ்வளோ அவிசுவாசிகள் இருக்கிறாங்க, இயேசுவை விசுவாசிக்காதவர்கள் இருக்கிறாங்க, அவர்களுக்கு வந்து அது பிரகாசமாக இராதபடிக்கு, இந்த ஒளி சுவிசேஷத்தின் ஒளி அவர்களுக்கு வந்து கிடைக்காதபடிக்கு, இந்த வெளிச்சம், இதை குறித்த அறிவு, ஒளினா தான் அறிவு, இந்த நற்செய்தி, இயேசுவை குறித்த நற்செய்தி, தேவன் உண்டாக்கின இந்த மீட்பை குறித்த இந்த நற்செய்தியின் ஒளி அவர்களுக்கு வந்து கிடைக்காதபடிக்கு அவர்களுடைய மனதை ஒருவன் குருடாக்கி இருக்கிறானா. அவனை எப்படி வர்ணிக்கிறார் இங்கே? இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன், the God of this world என்று ஆங்கிலத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பிரபஞ்சத்தின் தேவனான், பிரபஞ்சம்னா உலகம் இல்லையா? இப்பிரபஞ்சத்திற்கு இவன் தேவனாய் இருக்கலாம், ஆனால் எனக்கு அவன் தேவன் இல்லை, உங்களுக்கு அவன் தேவன் இல்லை. ஹலோ, ஏனென்றால் அவர் எப்படி உலகத்தான் அல்லவோ அதுபோல நானும் இந்த உலகத்துக்கு சொந்தக்காரன் அல்ல, இந்த உலகத்தான் அல்ல. நான் தேவனால் பிறந்தவன். அவரை கண்டு பிசாசு எப்படி நடுங்குகிறானோ ஓடுகிறானோ அதுபோல என்னை கண்டும் உங்களை கண்டும் பிசாசானோ நடுங்குகிறான் ஓடுகிறான். இருக்கீங்களா? அப்ப இப்பிரபஞ்சத்துக்கு தேவன் சொன்னா, ஆமாயா இந்த உலகத்துக்கு பிசாசு தான் தேவன், நம்ம இந்த உலகத்தில் இருக்க வரைக்கும் அவன் தான் நம்மளுக்கு கடவுளா? கிடையாதுங்க. அவன் இந்த உலகத்தில் எல்லாரையும் ஆண்டு கொள்ளலாம், என்ன ஆள முடியாது, ஏன் வீட்டுக்குள்ளே வர முடியாது, ஏன் வாழ்க்கையில் அவன் தலையிட முடியாது. அவன் கையை வச்சானா எடுன்னா ஓடிய போயிடுவான். இயேசுவின் நாமத்தில் கையை எடுன்னு சொல்கிறது தான் என்னுடைய வேலை. எனக்கு அதிகாரம் இருக்கிறது. அவர் எப்படி உலகத்தார் அல்லவோ அதுபோலவே நானும் இந்த உலகத்தான் அல்ல, நான் தேவனால் பிறந்தவன். தேவனால் பிறந்த எதுவும் உலகத்தை ஜெயிக்கும். ஆகவே நாம் வந்து பேசாம உட்காந்துக்கிட்டு பிரபஞ்சத்துக்கு தேவனா அவர் பவுல் அப்போஸ்தலனே சொல்லிட்டாரு, சிலுவையெல்லாம் போய் என்ன பிரயோஜனம், இன்னும் அவன் தான் தேவனா இருக்கிறான். நான் சொல்றேன், உங்களுக்கு அவன் தேவன் இல்லைங்க. அவனுடைய கிரியைகளை உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா இயேசுவின் நாமத்தில் வாயை திறந்து பேசுங்க. பார்த்துட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருக்காதீங்க. என்ன பிரதர் பிசாசு, அது ஏதோ பெரிய பாம்பு பிசாசுன்னு சொல்றாங்க, என்னமோ மாந்திரிகமா. என்ன மாந்திரிகமா இருந்தா என்ன? சர்வ வல்லமுள்ள தேவன் அவரோடு கூட உன்னதங்களிலே நம்மை உட்கார வைத்திருக்கிறார். எல்லா துரைத்தனங்களையும் அதிகாரத்தையும், இது எல்லா மாந்திரிகம், எல்லா பில்லிச்சூனி எல்லாத்தையும் கொண்டு வந்து எல்லா துரைத்தனங்களையும் அதிகாரத்தையும் கர்த்தத்துவத்தையும் வல்லமையும் கொண்டு வந்து நம்முடைய பாதபடிக்கு கீழாக அவர் வைத்திருக்கிறார். இம்மையிலும் மறுமையிலும் பேர் பெற்றிருக்கிற எல்லா நாமத்துக்கும் மேலாய் நம்மை உயர்த்தி வைத்திருக்கிறார். கிறிஸ்துவோடு கூட அவர் தலையாயிருக்கிறார், நாம் சரீரமாயிருக்கிறோம். இருக்கீங்களா? அப்ப பாருங்க எப்படி நாம் இருக்கிறோம் என்பதை கொஞ்சம் கவனித்து பாருங்க. அதிகாரத்தை மட்டும் விட்டு கொடுத்துறாதீங்க. இதுக்கு 1008 காரணம் சொல்லுவாங்க. இந்த உலகத்தில் இருக்கிற கிறிஸ்தவங்களே பாருங்க, அந்த சைடில் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. டெவில்ஸ் அட்வொகேட் மாதிரி சிலர் இருக்கிறாங்க. அவர் அப்படியா சொல்கிறாரு, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, பைபிள் நான் காமிக்கிறேன் வா, 2 கொரிந்தியர் 4:4 சொல்லியிருக்கு, இந்த பிரபஞ்சத்துக்கு இது அதிபதினு சொல்லி பவுல் அப்போஸ்தலனே சொல்லியிருக்காராக்கும். உடனே சொல்லுங்க, ஆமாம்மா இந்த உலகத்துக்கு அவன் அதிபதி தான், ஆனால் இந்த உலகத்தில் நான்லாம் அதுக்கு எக்ஸம்ப்டு. இயேசு எப்படி இந்த உலகத்தில் இருந்தாரோ அப்படி தான் நான் இந்த உலகத்தில் இருக்கிறேன். அவர் உலகத்தார் அல்ல, நானும் உலகத்தான் அல்ல. அவன் எல்லாரையும் போய் தொந்தரவு பண்ணான், இயேசுவை தொந்தரவு பண்ண முடியாது அவனால். ஏன் என்று சொன்னால் அவர் வந்து வேற இடத்துல இருந்து வந்தவர். தேவனால் பிறந்த எதுவும் உலகத்தை ஜெயிக்கும். இருக்கீங்களா? சரி, அப்போ பாருங்க, தேவன் இயேசுவை இந்த உலகத்துக்கு அனுப்பின போது இந்த அதிகாரத்தை பெற்று தரும்படியாக தான் அனுப்பினார். இந்த அதிகாரம் எவ்வளவு பெரியது, how far reaching it is, எந்த அளவுக்கு இருக்குது இந்த அதிகாரம், எந்த அளவுக்கு எவ்வளவு தூரத்துக்கு இருக்கிறது இந்த அதிகாரம் என்கிறதை குறித்து கொஞ்சம் பார்க்க வேணும். திருப்பவும் எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 21லிருந்து எந்த அளவுக்கு ஆதாமனுடைய அதிகாரம் இருக்கிறது என்பதை குறித்த ஒரு வெளிப்பாடு நமக்கு வர வேணும். அப்போ தான் நமக்கு எந்த அளவுக்கு அதிகாரம் இன்னைக்கு இருக்குதுன்றது புரிந்து கொள்ளணும். எவ்வளோ தூரம் போச்சு ஆதாமுடைய அதிகாரம்? How far reaching is it? பாருங்க, 21ஆம் வசனத்திலிருந்து, எபிரேயர் 9:21 இவ்விதமாக கூடாரத்தின் மேலும் ஆராதனைக்குரிய சகல பணிமுட்டுகளின் மேலும் இரத்தத்தை தெளித்தான். அதாவது பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஆசாரியர்கள் வந்து அன்றைக்கு ஆசரிப்பு கூடாரம் இருந்தபோது அவன் கூடாரத்தின் மேலும் ஆராதனைக்குரிய சகல பணிமுட்டுகளின் மேலும் ரத்தத்தை தெளித்தான். ஆராதிக்கும் போது இதெல்லாம் சுத்திகரிக்கப்பட வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் சுத்திகரிக்கப்பட்டு அப்புறம்தான் அது ஆராதனைக்கு ஏற்ற பணிமுட்டுகளாக மாறுகிறது. இந்த தட்டுமுட்டு சாமானுங்கள் எல்லாம் எல்லாத்தையும் சுத்திகரிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா தேவன் ஆராதிக்கிற விஷயத்தில் இதெல்லாம் சுத்தமாக இருக்கணும். அதுக்காக அவன் ரத்தத்தை தெளித்தானாம். அப்புறம் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, நியாயப்பிரமாணத்தின்படி கொஞ்சம் குறைய எல்லாம், அதாவது கிட்டத்தட்ட எல்லாம் ரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்படும். நியாயப்பிரமாணத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த ஆடு மாடுகள் ரத்தத்தை சிந்தி அதை கொண்டாந்து தெளித்து அப்படி தான் சுத்திகரித்தார்கள். பாருங்க, சுத்திகரிக்கப்படும். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது. ஆதலால் பரலோகத்தில் உள்ளவைகளுக்கு சாயலானவைகள், அதாவது இந்த தட்டுமுட்டு சாமான்கள், இந்த ஆராதனைக்குரிய காரியங்கள்லாம் ரத்தத்தினால் சுத்திகரிக்கப்படுதுன்னு சொல்றாரு. இதெல்லாம் எதுக்கு சாயலா இருக்குது? எதனுடைய இமேஜா இருக்குது? பரலோகத்துக்குரியவர்களுடைய சாயலா இருக்கிறது. இது பரலோகத்தில் இருக்கிறது அப்படியே இங்கே ரிஃப்ளெக்ட் பண்ணியிருக்குது, அவ்வளோதான், அதனுடைய சாயலா இருக்குது. ஆதலால் பரலோகத்தில் உள்ளவைகளுக்கு சாயலானவைகள் இப்படிப்பட்ட பலிகள்னாலே சுத்திகரிக்கப்பட வேண்டியதாக இருந்தது. பரலோகத்தில் உள்ளவைகளோ இவைகளிலும் விசேஷித்த பலிகளாலே சுத்திகரிக்கப்பட வேண்டியதாமே.
பரலோகத்தில் இருக்கிறது இதை விட ஒரு விசேஷ பலியால் சுத்திகரிக்கப்பட வேண்டியதாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். அப்புறம் வாசித்தீங்கன்னா, அந்தபடி மெய்யான பரிசுத்த ஸ்தலத்துக்கு அடையாளமான கையினால் செய்யப்படாதா இருக்கிற பரிசுத்த ஸ்தலத்திலே கிறிஸ்துவானவர் பிரவேசியாமல் பரலோகத்தில் தானே இப்பொழுது நமக்காக தேவனுடைய சமூகத்தில் பிரத்யட்சமாகும்படி பிரவேசித்திருக்கிறார் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ வந்து பரலோகத்தில் உள்ளவைகள் சுத்திகரிக்கப்பட வேண்டியதாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது 23ஆம் வசனத்தில். இவைகளிலும் விசேஷித்த பலிகளாலே பரலோகத்தில் இருக்கிறவைகள், நல்ல கவனிங்க, பூலோகத்துக்குரிய அந்த ஆசரிப்பு கூடாரத்தில் இருக்கிற தட்டுமுட்டு சாமான்கள்லாம் ஆராதனைக்கு பயன்படுத்தப்படுகிறதுனால சுத்திகரிக்கப்பட வேண்டியதாக இருக்கிறது. அந்த காலத்தில் ஆடு மாடுகள் ரத்தத்தை வச்சு சுத்திகரித்தார்கள். பரலோகத்தில் இருக்கிறவர்களுடைய சாயலாய் இது இருக்கிறது. அந்த பரலோகத்தில் இருக்கிறவைகள்லாம் இவைகளை காட்டிலும், அதாவது ஆடு மாடுகள் ரத்தத்தை காட்டிலும் விசேஷமான பலியினாலே சுத்திகரிக்கப்பட வேணுமா? அப்ப நான் கேட்கிறேன், பரலோகத்தில் என்ன ஆச்சு? அங்கே எதுவும் பிரச்சனையா? பரலோகத்திலே ஆராதனைக்குரிய சகல காரியங்களும் சுத்திகரிக்கப்பட வேண்டியதாக இருக்கிறது என்று வேதம் சொல்லுது. அப்ப நான் சொல்லுகிறேன், ஆதாமுடைய பாவம், ஆதாமுடைய வீழ்ச்சி, அவனுடைய பாவத்தின் கரை இங்கிருந்து பரலோகம் வரை போயிருக்கிறது. ஹலோ, இருக்கிறீங்களா? தேவனை மட்டும்தான் கரைப்படுத்தல, அது எல்லாத்தையும் கொஞ்சம் தொட்டுட்டு வந்திருக்குது. அது ஏன்னு சொன்னா, அவன் பரலோகத்திலும் அதிகாரம் பெற்றவனாய் இருந்தான் ஆதாம். அவனுடைய மண்டலம் அதையெல்லாம் உள்ளடக்கியதாய் இருந்தது. அவன் எல்லாவற்றின் பேரிலும் அதிகாரம் உள்ளவனாக அவன் இருந்தான். இதுதான் வேதவசனம் போதிக்கிறது. அதனால தான் அங்கேயே சுத்திகரிக்கப்பட வேண்டிய ஒரு பணி இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் பாவத்தினால் கரைப்படவில்லை, அவருடைய சிங்காசனம் கரைப்படவில்லை. அதை தவிர மற்ற சில காரியங்கள் எல்லாம் அங்கேயும் கரைப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் மனுஷனுடைய பாவத்தின் நிமித்தமாக இவைகளெல்லாம் அப்படி இருக்கிறது என்று வேதம் நமக்கு போதிக்கிறது. அப்ப நான் சொல்லுகிறேன், ஆதாமுக்கு தேவன் எப்படிப்பட்ட அதிகாரத்தை கொடுத்தார்? வானத்திலும் பூமியிலும் அதிகாரம் அவனுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. நல்லா யோசித்து பாருங்க. வெறும் பூமியை மட்டுமல்ல, பரலோகத்திலும் அவனுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருந்தது. கடவுளுக்கு அடுத்தபடியா அவன்தான். கடவுளுக்கு அடுத்தபடியா வைஸ் ரீஜென்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. கடவுளுக்கு அடுத்த ஆளா அவன்தான் ஆண்டு கொண்டிருந்தான் பாருங்க. வானத்தையும் பூமியும் ஆளுகிறவனாய் மனுஷன் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறான் என்பதுதான் வேத வசனத்தின் உண்மை. ஹலோ, இருக்கீங்களா? இன்னைக்கு ஏன் மனுஷன் சந்திர மண்டலத்துக்கு போகிறேன், அங்கே போகிறேன், இந்த பிளானட்டை போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன், அந்த இதுக்கு கோடிக்கணக்கான ரூபாய்களை செலவழித்து போய் இதை பார்த்துட்டு இருக்கான்னு சொன்னால், அங்கே ஏன் போய் பார்க்குறேன்னா இதெல்லாம் என்னது, இப்போ பார்த்துட்டு தான் வருவேன்றான். அட சும்மா கிடையா, இங்கேயே காசு பத்திர, நீ அங்கே போகிறேன். இல்லை இல்லை, நான் பார்த்துட்டு தான் வருவேன், ஏன்னா அதுவும் என்னது தான். சந்திர மண்டலத்தில் உனக்கு என்ன வேலை? இல்லை இல்லை, அது கூட என்னது தான், என் சொந்தமான இடம், அங்கே போக முடியாமல் இருக்குது இவ்வளோ நாள், என்னென்னு போய் பார்த்துட்டு வரேன்.
இன்னும் எங்கெங்கே போக போகிறானோ கண்டிப்பாக போவான், விட மாட்டான் பாருங்க, போவான். ஏன்னா இதுக்கெல்லாம் சொந்தக்காரன் நான் தான்ன்றது அவனுடைய எண்ணம். அது உண்மைதான், அது அவனுக்குள்ளே இருக்குது. இதுக்கெல்லாம் சொந்தக்காரன் நான், இதெல்லாம் பயன்படுத்த வேண்டியவன் நான், இதில் இருக்கிற எனர்ஜி, இதில் இருக்கிற எல்லா ஆதாரங்கள் எல்லாம் மனிதனுக்காக பயன்படுத்த வேண்டும், இவைகள்லாம் மனிதனுக்காக உண்டாக்கப்பட்டது. கடவுளுக்கு அடுத்தபடியாக வானத்தையும் பூமியும் ஆளக்கூடியவனாக மனுஷன் உண்டாக்கப்பட்டிருக்கிறான் என்பதுதான் வேதவசனத்தின் உண்மை. இருக்கீங்களா? அப்போ ஆதாமனுடைய அதிகாரம் எவ்வளவு தூரம் போச்சுங்க? இந்த பூமியில மட்டுமல்ல, வானம் வரைக்கும் பரலோகம் வரைக்கும் அவனுடைய அதிகாரம் எட்டி இருந்தது. அவ்வளவு தூரம் அதிகாரம் செலுத்தக்கூடியவனாக ஆதாம் இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய சிங்காசனத்தை தவிர, தேவனை தவிர மீதி எல்லாம் அவனுடைய அதிகாரத்தில் இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. அதாவது கடவுளுக்கு அடுத்தபடியாக இவன் தான் ஆளுகிறவனாக இருந்தான் என்று வேதவசனம் சொல்லுகிறது.